ஒட்டுத்திண்ணையில் சாய்ப்பில் சாய்ந்து தலைக்கு மேல் இரண்டு கைகளையும் பிடரியில் சேர்த்து கொண்டு அம்மாவின் புலம்பலையெல்லாம் கண்ணை மூடியவாறு கேட்டுக்கொண்டிருப்பான் பையன். சில சமயங்களில் பெருமூச்செறிவான். பேசிக்கொண்டே புலம்பிக் கொண்டே அம்மா தூங்கிவிடுவாள். அதன் பிறகு அவனும் பெரிய திண்ணையில் ஏறி படுத்துக்கொள்வான். அம்மாவை நினைக்கையில் அவனுக்கு பாவமாக இருக்கும். சில சமயம் தாங்க முடியாத வயிற்று வலியால் துடிப்பாள். அவன் இரவெல்லாம் கண் விழித்து கொண்டு அவளுக்கு வெந்நீர் வைத்து ஒத்தடத்துக்கு தருவான். அவள் கை பொறுக்காத சூட்டுடன் அந்த வெந்நீர் செம்பை வயிற்றில் வைத்து உருட்டி கொண்டே என்னையும் அழிச்சுன்னு போயிடுங்களே என்று அப்பாவை நினைத்து கொண்டு அழுவாள். எப்போதுமா அப்படி? இதே திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு நிலாவில் அவள் சொல்லிய திவ்யமான கதைகள் எத்தனை! எவ்வளவு அழகாக அம்மா பாடுவாள்! தெளிவாக அபிராமி அந்தாதி 100 பாடலையும் ஒரே மூச்சில் அம்மா பாடுவாளே. அம்மா தூங்கிவிட்டாள் என்று தெரிந்த பிறகு அவன் நிம்மதியாக தூங்குவான். அவள் எழுந்திருக்கும் முன் எழுந்து குளித்து வெண்கல பானையில் சோற்றுடன் கூடி பிள்ளையார் கோவிலை திறந்து அவருக்கு 2 குடம் கிணற்று நீரை அபிஷேகம் செய்து, பக்கத்தில் தாமரை குளம் இருக்கிறது, கிணற்று நீர்தான் விசேஷம் என்று அவன் அப்பா சொல்லி இருக்கிறார். நெய்வேத்தியம் செய்து பூஜை முடித்த பின் வெண்கல பானையில் உள்ள பிரசாதத்துடன் வீட்டுக்கு வந்து அதற்குள் அம்மா ஒருவாறு சமாளித்து எழுந்து நடமாடிக் கொண்டிருப்பாள். அவள் கையால் தானும் அவளும் அந்த பிரசாதத்தை பகிர்ந்து கொண்டு இதுவரைக்கும் இப்படித்தான் நடந்திருக்கிறது. நாளைக்கு அம்மா இன்னைக்கு ஒரு யோசனை தோன்றதே, நான் பட்டணத்துக்கு போய். அவள் தூங்கிவிட்டாள். இல்லாவிட்டால் இந்நேரம் மறுபடியும் புலம்ப தொடங்கியிருப்பாள். பட்டணத்துக்கு போய் பட்டணம் எப்படி இருக்குமோ, பட்டணத்துக்கெல்லாம் போக வேண்டாம், மாயவரம், சீர்காழி, சிதம்பரம் எங்கேயாவது போய் ஏதாவது. அந்த ஏதாவதுக்கு மேல் அவனால் எதையும் தொடர முடியவில்லை. என்னவானாலும் சரி, இனி ஒரு நாள் இந்த அன்னவயலிலே இருக்கப்படாது என்று தீர்மானத்துடன் பிடரியில் கோத்த கைகளின் மேல் அவிழ்ந்து கிடந்த குடுமியை உதறி முடிந்து கொண்டு எழுந்தான். மேல் உட்துண்டால் உடம்பை போர்த்தி கொண்டு நிலா வெளிச்சத்தில் சற்று உலாவினான். கோயில் பக்கம் போய் வரலாமே என்று தெருவில் இறங்கி நடந்தான். அக்ரஹாரத்திலிருந்து திரும்பியதும் தாமரை குளமும் பிள்ளையார் கோயிலும் ஆலமரத்தடியும் தெரிகிறது. அந்த ஆலமரத்தடியில் பகலில் சிறு கும்பல் இருக்கும். சிறுவர்கள் கோலி விளையாடுவதற்காக பறித்த குழிகளும் கிழித்த கோடுகளும் நிரந்தரமாய் இருப்பதை அவன் நடந்து வந்தபோது வெறும் பாதங்களால் உணர்ந்தான். அவன் கூட எப்போதாவது சில பெரியவர்களுடன் அங்கு ஆடுபுலி விளையாடுவான். பிள்ளைமார் தெருவிலிருந்து பெரியவர்களும் லீவுக்கு வந்திருக்கிற வாலிபர்களும் ஆலமரத்தடியில்தான் வந்து பொழுது கழிப்பார்கள். சிலர் ரகசியமாக சீட்டு விளையாடுவார்கள், பத்திரிகை படிப்பார்கள். அரசியல், சினிமா பற்றியெல்லாம் அவரவருக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு மிகுந்த சத்தத்துடன் விவாதிப்பார்கள். அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிற இந்த பையனுக்கு அதனால் ஏற்பட்ட கேள்வி ஞானம் நிறைய உண்டு. அவர்கள் இவனையும் சில சமயங்களில் வம்புக்கு இழுப்பார்கள். இவனது குடுமியையும் ஜாதியையும் பிள்ளையாரையும் கூட அந்த பையன்கள் பரிகாசம் செய்வார்கள். எல்லாவற்றுக்கும் எப்போதும் போல் அவன் சிரித்து கொண்டே இருப்பான். அவனை விஸ்வநாதன் என்று யாரும் பெயரே கூப்பிட்டதில்லை. 12 வயதில் அந்த பிள்ளையார் கோவிலுக்கு குருக்களாக மாறியிருந்தும் கூட இப்போது அவனுக்கு 25 வயதாகியும் இன்னும் அவனை குருக்களாத்து பையன் என்றே அந்த கிராமம் அழைக்கிறது. அப்பா இருந்தபோது அவருக்கு ரொம்ப மரியாதை. கோயிலும் அதனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையும் அர்த்தமுடையது என்று அவர் தன்னளவில் நம்பியிருந்தார். இந்த பிள்ளையார் கோயிலுக்கு குருக்கள் பாத்தியதை உடைய குடும்பத்தை சேர்ந்தவர் சாமிநாத ஐயர் என்பவர். அப்பாவுக்கு ஒன்றுவிட்ட தம்பி அவர். அவர் பட்டணத்துக்கு உத்தியோகம் பார்க்க போய்விட்டார். ஆனாலும் அந்த பாத்தியதை பெருமையை விட மனமில்லாமல் கோயில் மானிய வீட்டை அவரே வைத்து கொண்டு எப்போதாகிலும் வந்து பூட்டி திறந்து கொண்டு போகிறார். கிராமத்திற்கு வந்து தங்கியிருக்கிற நாட்களில் கோயிலுக்கு வந்து அதிகாரம் செய்வார். அப்பாதான் எப்போதும் குருக்கள் வேலை பார்த்து வந்தார். அப்பா திடீரென ஒரு நாள் மத்தியானம் இறந்துவிட்ட போது அவன் ஆலமரத்தடியில் மாட்டுக்கார பையன்களோடு கோலி விளையாடி கொண்டிருந்தான். அதன் பிறகு அவன் கோலி விளையாடியதே இல்லை. குருக்களான அப்புறம் அதெல்லாம் கூடாது என்று அம்மா சொல்லியிருந்தாள். நிராதரவாகிவிட்ட இவனையும் நோயாளி தாயாரையும் ஆதரிப்பதற்காக ஊர் கூடி இவனை குருக்களாக நியமிப்பது என்று தீர்மானம் செய்தார்கள். சாமிநாத ஐயர் தான் அதற்கு முன் நின்றார். நல்ல வேளையாக பையனுக்கு ஏற்கனவே பூணூல் போட்டிருந்தார்கள். அப்போது உத்திராபதி பிள்ளை, இப்போது இருக்கிறானே நாகபூஷணம், இவன் தகப்பனார் தர்மகர்த்தாவாக இருந்தார். அவர் நல்ல சிவபக்தர். அவருடைய தகப்பனார் காலத்தில் ஏற்பட்ட பிள்ளையார் கோயிலை பரிபாலிப்பதில் பிதிர்க்கடன் செய்த நிறைவை அனுபவித்தார் உத்திராபதி பிள்ளை. அவர்தான் விஸ்வநாதனை கேட்டார். என்ன ஐயரே, உங்க அப்பா கூட இருந்தும் எல்லாம் பார்த்திருப்பீரே, ஒழுங்கா செய்வீரா இல்லையா என்று கேட்டபோது அப்பாவை நினைத்து கண்கலங்க தலையாட்டினான் பையன். அப்போது ஊருக்கு வந்திருந்த சாமிநாத ஐயர் இவனிடம் தமிழில் எழுதிய சில சமஸ்கிருத ஸ்லோக புத்தகங்களை கொடுத்து 2-3 நாட்கள் அதை மனப்பாடம் செய்ய சொல்லி இவனை வதையாய் வதைத்துவிட்டு போன பின் இவன் குருக்கள் பணியை மேற்கொண்டான். வருஷத்துக்கு இவ்வளவு நெல், இவ்வளவு தேங்காய், இவ்வளவு எண்ணெய், இவ்வளவு ரூபாய் என்று ஏதோ ஒரு காலத்து நிலைமைக்கேற்ப எழுதி வைத்தபடி ஒரு கடமைக்காக கடவுள் நம்பிக்கை தனக்கு இல்லை என்று சொல்லிக்கொண்டே தருகிறான் நாகபூஷணம். சிறு வயதிலிருந்தே ஆலமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு இவனை கேலி செய்து பழகியவன் அவன். அவன் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று ஜெயித்த போது அவன் மனைவியும் குழந்தைகளும் பிள்ளையார் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் நடத்தினார்கள். அவன் மனைவி 108 தேங்காய்களை இந்த குருக்கள் பையன் மூலமே உடைக்க வைத்தாள். இவனும் மிக உற்சாகமாக தேங்காய்களை உடைத்தான். பிள்ளையாரையே உடைக்கணும் என்கிற நாகபூஷணம் அங்கு வந்து தேங்காய் உடைக்கிற குருக்களை பார்த்து பரிகாசம் செய்து தான் தனது பகுத்தறிவு கொள்கையை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. குருக்கள் பையன் இதையெல்லாம் ரசித்து சிரிக்காமல் வேறென்ன செய்வான்? இப்படி எதையெதையோ நினைத்து கொண்டு நிலா வெளிச்சத்தில் ஆலமரத்தடியில் கிடந்த உடைந்து போய் பாதி மண்ணில் புதையுண்டிருந்த சிவலிங்கத்தின் மீது வந்து உட்கார்ந்தான் குருக்கள் பையன். என்னதான் குருக்களாத்து பையனாக இருந்தாலும் ஒருவன் எப்போதும் சிவலிங்கத்தையே நினைத்து கொண்டிருக்க முடியும்? அந்த சிவலிங்கம் உடைந்து போயிருந்தாலும் ஒரு பக்கம் மண்ணில் சாய்ந்து புதையுண்டிருந்தாலும் அது சிவலிங்கம் என்கிற விஷயத்தையே எல்லோரும் மறந்திருந்தார்கள். அதன் மீது உட்காருவது ஒரு அபச்சாரமாக எவருக்குமே பட்டதில்லை. ஆனால் இவனுக்கு படும். இவன் அதன் மீது உட்கார்ந்ததே இல்லை. இப்போதுள்ள மனக்குழப்பத்தில் அம்மா ரொம்ப பாவம். 8 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டா. 30 வயசுல ஒரு பிள்ளை பெத்து அதிலிருந்து தீராத நோயாளி. அவளுக்கு என்ன வியாதின்னு யாரும் சொல்ல முடியாது. வயிற்றுல கட்டி என்று வைத்தியர் சொன்னார். ஆபரேஷனுக்கோ ஆஸ்பத்திரிக்கோ அவளை சம்மதிக்க வைக்க முடியாது. இந்த அன்னவயல் கிராமத்தை 8 வயதில் வந்து மிதித்தாளாம். அதன் பிறகு இந்த ஊரின் எல்லையை அவள் தாண்டியதே இல்லையாம். அது இந்த ஜென்மத்தில் கிடையாதாம். அவளது புலம்பலுக்கிடையே இப்படிப்பட்ட வைராக்கிய வாசகங்கள் நிறைய வரும். பையன் அதையும் ரசிப்பான். இந்த ஊரை தாண்டி போய் விடுவது நிச்சயமாக அவளுக்கு சாத்தியமில்லை. பஸ்ஸை பிடிப்பது என்றாலே வண்டி இருப்பவர்கள் 5 மைல் வண்டி பாதையிலும் நடந்து போகிறவர்கள் 3 மைல் ஒற்றையடி பாதையிலும் பயணம் போக வேண்டும். ரயிலடி என்பதோ 20 மைல்களுக்கு அப்பாலுள்ள ஒரு செய்தி என்றே அவர்களுக்கு தெரியும். அவள் ரயில் சத்தத்தை கூட கேட்டதில்லை. ஒரு காலத்தில் இந்த அக்ரஹாரம் களையோடும் பொலிவோடும் இருந்தது. ஆனால் இப்போது பெரும்பான்மையான வீடுகள் நமது புராதன வாழ்க்கை பெருமைகள் போலவே இடிபாடுகளாகிவிட்டன. நிராதரவான சில விதவை கிழவிகளும் பிள்ளைகளையெல்லாம் எங்கோ பறிகொடுத்து விட்டது மாதிரி பிரிந்து வாழ்கிற 2 வயதான தம்பதிகளும் பிள்ளை இல்லாத ஒரு குடும்பமும் குருக்களாத்து அம்மாவும் பையனும் இவ்வளவுதான். குழியில் தேங்கிய வெள்ளத்து நீர் மாதிரி இப்போது அங்கே தங்கியிருந்தார்கள். அக்ரஹாரத்தை சேர்ந்த இவனுடைய விளையாட்டு தோழர்கள் குறைய ஆரம்பித்த பிறகுதான் இவன் மாட்டுக்கார சிறுவர்களுடன் கோலி விளையாடத் தொடங்கினான். அந்த அக்ரஹாரத்து பையன்கள் எல்லாம் இப்போது எங்கெங்கோ இருக்கிறார்கள். எப்போதாவது சிலர் நேரிலும் பலர் நினைவிலும் வருகிறார்கள். அவர்களில் யாரும் இவனோடு தோழமை கொண்டாடுவதில்லை. அவனும் அதற்காகவெல்லாம் ஏங்கியதும் இல்லை. இந்த வாழ்க்கை காலையிலும் மாலையிலும் குளித்து ஜபம் செய்வதும் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்து விளக்கேற்றுவதும் தெரிந்த பாடல்களை சுதந்திரமாக பாடி மலர்களை அர்ச்சிப்பதும் கோயிலுக்கு வந்தவர்களின் முன் கற்பூரத்தட்டை ஏந்தி விபூதி கொடுப்பதும் ஒரு தொழில் என்று போன வாரம் வரை அவனுக்கு தோன்றியதே இல்லை. ஆரம்பத்தில் சாமிநாத ஐயர் கொடுத்த அந்த புத்தகங்களை படிக்குமாறு அம்மா அவனை நச்சரிப்பாள். அப்போதே ஒரு நாள் அவளிடம் அவன் சொல்லிவிட்டான், அம்மா, நான் எங்க என்ன சொல்றேன்னு யாருமே கவனிக்கிறதில்ல. நேக்கு தெரிஞ்சதையெல்லாம் நான் எந்த பாஷையில பிள்ளையார்கிட்ட முணுமுணுத்தா யாருக்கு என்ன? நீ பாடின்னு இருக்கியே அதெல்லாம் கேட்டு நான் பாடுறேன். அதை விட என்ன மந்திரம் வேணும்? நான் பிள்ளையார ஒவ்வொரு தடவையும் மனப்பூர்வமா நமஸ்காரம் பண்றேன். அர்ச்சனை தட்டை என் கையில தரச்ச என் மனசு நடுங்கிறது. தீபாரதனை காட்டுறச்ச நான் என்ன பிரார்த்தனை பண்றேன் தெரியுமா? விக்னேஸ்வரா, இவாள்லாம் இந்த குழந்தைய குருக்கள்னு நம்புறா, நான் ஒன்னு நம்புறேன். இவ நன்னா இருந்தா நேக்கு ஒரு குறையும் வராது. எல்லாரும் நன்னா இருக்கணும். சர்வேஜனா சிகினோ பவந்தூன்னு நினைச்சுக்கிறேன். அதுக்கு மேல எந்த ஸ்லோகமும் நேக்கு முழுக்க வரல. உடனே வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் சொல்லிடுவேன். போறாதா? எல்லாரிடமும் சாதுவா இருந்துண்டு தான்ட்ட மட்டும் எப்படி விதண்டாவாதம் பண்றானேன்னு அம்மா நினைத்து கொள்வாள். இப்போது கொஞ்ச காலமாய் அம்மாவின் கவலை அதிகமாகிவிட்டது.
பையனுக்கு கல்யாணம் செய்து வைத்து பார்க்க முடியவில்லையாம். அதை சீக்கிரமாக செய்து பார்த்துவிட்டு தானும் சீக்கிரமாக கண்ணை மூடிவிட வேண்டுமாம். ரெண்டுத்துக்கும் நேரம் வரலையாம். இந்த குக்கிராமத்துல குறுக்கரா இருக்கிற இந்த பையனுக்கு பெண் கிடைக்க மாட்டேன் என்கிறதாம். இப்போதே இவனுக்கு வயதாகி விட்டதாம். இப்படிப்பட்ட மன உளைச்சலினால் சில சமயங்களில் இந்த வெண்கலப்பான சாதத்துக்காக என் பிள்ளையோட வாழ்க்கையை நான் தான் பாழ்படுத்திட்டேனோ என்று சொல்லி அப்படி நினைத்த அபச்சாரத்துக்காக கன்னத்தில் போட்டுக் கொள்கிறாள் அம்மா. அம்மா அம்மா, பகவானை நம்புறவா இப்படிலாம் அஞ்ஞானமா அவஸ்தப்படலாமோ? இதே கோயில்ல குருக்களா இருந்த அப்பாவுக்கு நீ வரலையா? ஆமா, நான் வந்து வாழ்ந்தேனே, அவர் என்ன பாவம் பண்ணாரோ, அவர் பிள்ளைக்கும் அப்படி ஆக வேண்டாம். நேக்கு லட்சுமி மாதிரி ஒருத்தி வருவா பாரேன் என்று அந்த கற்பனையிலேயே மகிழ்ந்து போவாள். வரலனா தான் என்னவா, பிள்ளையார் ஒரு ஒண்டிக்கட்டை, நானும் ஒரு ஒண்டிக்கட்டை, அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஆனந்தமா இருப்பேன். வெண்கலப்பான சாதம்னா அவ்வளவு அலட்சியமா சொல்லிட்டாச்சா? அந்த சாதத்துக்கு தான் பட்டணத்துல ஏக கலவரமா, பேப்பர்ல கூட போட்டிருக்கான் என்று தன்னை பார்த்து சிரிக்கிற அந்த உலகத்தையே அம்மாவின் முன்னால் மட்டும் பரிகசித்து சிரிப்பான். வெளியே இது மாதிரியெல்லாம் அவன் பேசுவானா என்ன? ஐயோ, இதென்ன சிவலிங்கத்தின் மீது உட்கார்ந்திருக்கிறோம் என்று பதறி எழுந்தான். அதை தொட்டு வணங்கிவிட்டு இன்னும் கொஞ்சம் நடந்து ஆலமரத்து நிழலுக்கு வெளியே நிலா வெளிச்சத்தில் இருந்த சுமை தாங்கி கல்லுக்கு போய் உட்கார்ந்தான். மேல் துண்டை எடுத்து தலைப்பாகையாக கட்டினான். ஆலமரத்தையும் தாமரை குளத்தையும் பார்த்து அன்னவயல் அழகாய்த்தான் இருக்கிறது என்று நினைத்து கொண்டான். தற்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் ஒரு வேடிக்கையாகவே பார்த்து கொண்டு வாழ்ந்திருந்த இந்த குருக்களாத்து பையனுக்கு இந்த வாழ்க்கைக்கும் ஒரு பிரச்சனை உண்டு என்று போன வாரம் தெரிந்தது. சாமிநாத ஐயர் எழுதிய கடிதத்தை கையில் வைத்துக் கொண்டு நாகபூஷணம் இவனிடம் ஒரு நாள் சொன்னான். உங்க சித்தப்பா ரிட்டையர் ஆயிட்டாராம். சம்சாரம் போனதுக்கு அப்புறம் பையனோட இருக்க பிடிக்கலையாம். கடைசி காலத்துல இங்க வந்து கோயில் திருப்பணி பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டாராம். விஸ்வநாதன் தான் பெரிய பையனா வளர்ந்துட்டானே, இனிமேலாவது வேற ஏதாவது வேலை செஞ்சு தாயாரை காப்பாத்த வேணாமான்னு அவர் கேட்கிறார். சரிதானே என்று நாகபூஷணம் இவனிடம் கேட்டபோது சரிதான் என்று தலையாட்டினான். அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கோ. உங்க சித்தப்பா வந்த உடனே கோயில அவர் கையில ஒப்படைக்கணும். ஓ பேஷா என்று சொல்லிவிட்டு வந்தான். நீ என்னடா சொன்ன என்று வாசற்படியில் தலை சாய்த்து படுத்திருந்த அம்மா இருட்டில் எழுந்து உட்கார்ந்து கேட்டாள். ஒட்டுத்திண்ணையில் நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்த விசு சொன்னான், சரி அப்படியே ஆட்டும்ன. அசடே அசடே என்று அம்மா முனகி கொண்டாள். வேற என்ன செய்யறதா யோசனை? நீ என்னடா குழந்தை செய்வ என்று இருட்டில் இரண்டு உள்ளங்கைகளையும் ஏந்தியவாறு கேட்டாள் அம்மா. அவன் அவளை திரும்பி பார்த்த பொழுது இருட்டில் கவிழ்ந்து வைத்திருந்த வெண்கலப்பானை பளபளத்தது. என்ன செய்யறது? முதல்ல அதோருக்கே அந்த வெண்கலப்பானையும் இரும்பு சாவியும் கொண்டு போய் அவாட்ட குடுத்துட வேண்டியதுதான். அப்புறம் நோக்கு படிப்பும் கிடையாது, விதரணையும் கிடையாது, நோக்கு வேற ஒண்ணுமே தெரியாதேடா. அவன் சிரித்து கொண்டே சொன்னான். என்னத்தை தெரிஞ்சுட்டுமா நாம இவ்வளவு காலம் வாழ்ந்தோம்? கடவுள் காப்பாத்துவார்னு சொல்லிட்டு தான் யோசித்தான். என்னடா இவன் வேதாந்தம் பேசுறானேன்னு நோக்கு தோன்றதா? இந்த காலத்துல இப்படி வாழ்ந்துட்டு இருக்க நாம தான் வேதாந்தத்தை பற்றியாவது பேச முடியும். நோக்கு என்னடா குழந்தை, நீ ரெக்க முளைச்ச பறவை, என் கனத்தையும் கழுத்துல கட்டிண்டு உன்னால பறக்க முடியுமோ? என்னை இப்படி ஒரு ஜன்மமா பகவான் இன்னும் வச்சுட்டு இருக்க வேண்டாம். நேக்கு உடம்பு மண்ணாவும் உசுறு கல்லாவும் ஆயிடுத்து. பெத்தவளை இப்படி விட்டுட்டு போனா அந்த பாவம் உன்னை விடுமோன்னு நீ தவிக்கிற.
பொழுது விடியறதுக்குள்ள நேக்கு உயிர் போய் என்னை இழுத்துட்டு போயிட்டு நீ போகணும்னு நான் தவிக்கிறேன். அதுக்கும் ஆகாம அநாத பணமா போயிடுவேனோ? அப்படிலாம் பேசாதம்மா, எங்க இருந்தாலும் ஆதிசங்கரர் வந்த மாதிரி நான் வந்துட மாட்டேனா என்று அவளை உற்சாகப்படுத்துவதற்காக சிரித்தான். அவன் வார்த்தை அவளுக்கும் இதமாக இருந்தது. அந்த இதத்தில் சற்று அமைதி அடைந்து நம்பிக்கையுடன் சொன்னாள். குழந்தை, ஒரு காரியம் பண்றியா? நாகபூஷணம் நல்ல பையன், நீ அவன்கிட்ட போய் நல்லதனமா சொல்லு. எங்க அம்மா இப்படி இருக்கா, அவளை விட்டுட்டு நான் ஒரு இடத்துக்கும் போறதுக்கு இல்ல, அது மகா பாவம். அவ இன்னும் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்க மாட்டா. அவ உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் நானே கோயிலை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்டுக்கோ. அவனையே விட்டு அந்த பிராமணனுக்கு ஒரு கடுதாசி எழுதி போட சொல்லு. விஸ்வநாதனுக்கு இந்த யோசனை சரியெனப்பட்டது. ஆனாலும் அவளது சாவை ஒரு கெடுவாக வைத்துக்கொண்டு இதை ஒரு வேலையாக கேட்பது அவனது மனதிற்கு மிகுந்த வெட்கத்தை தந்தது. ஏதேதோ நினைத்து கொண்டு நாகபூஷணத்தின் எதிரே ஒருவாறு போய் நின்றான். நாகபூஷணத்திற்கு இவனை பார்த்தாலே ஒரு கேலி உணர்ச்சி வந்துவிடும். இப்போதும் கடவுள் உண்டா இல்லையா என்பது மாதிரி விளையாட்டாக ஏதோ பேச ஆரம்பித்தான். இதோ பாருங்க, கடவுள் உண்டா இல்லையான்லாம் நேக்கு வாதம் பண்ண தெரியாது. நேக்கும் எங்க அம்மாவுக்கும் சுவாசம் விடுற மாதிரி அது ஒரு அவசியம். உங்களுக்கு எவ்வளவோ ஐஸ்வர்யம் இருக்கு, எவ்வளவோ தொல்லையும் இருக்கு. நேக்கு ஒரு தொல்லையும் கிடையாது. ஐஸ்வர்யம்னாலே ஈஸ்வர அனுகிரகம்னு பேரு. ஈஸ்வர என்கிற வார்த்தையிலிருந்து தான் ஐஸ்வர்யம்னு வருது. இதெல்லாம் பெரியவா சொன்னது. நீ கல்லுன்னு நினைக்கிறத இத்தனை வயசும் பிள்ளையாருன்னு நம்பிண்டு புஷ்பம் போட்டுன்னு விச்ராந்தியா நான் இருக்கேன். நோக்கு புரியற மாதிரி சொல்றேன். ஒரு வெண்கல பானை சோத்தை நம்பிண்டு அந்த பிள்ளையாருக்கு சாட்சியா என் தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். உங்க தாத்தா காலத்துல ஆரம்பிச்ச இந்த புண்ணியத்துல நீர் நம்பினாலும் நம்பாலும் உமக்கும் ஒரு பங்கு உண்டுன்னு அம்மா உங்ககிட்ட சொல்ல சொன்னா. அன்னதாத்தா சுகீபவன்னு பெரியவா சொல்லியிருக்கா. அம்மா உயிர் இருக்க வரைக்கும் நானே கோயிலை பாத்துக்கிறது, நீங்க தான் பெரிய பரிசு பண்ணணும். என்னப்பா இது தர்ம சங்கடமா போச்சு. அப்பவே நீ சொல்லியிருந்தா நான் அவருக்கு எழுதியிருப்பேன்ல. நீ சரின்னதுனால நானும் அவரை வர சொல்லி எழுதிட்டேனே என்று யோசித்தான் நாகபூஷணம். இன்று காலை சாமிநாத ஐயரே அன்னவயலுக்கு வந்து விட்டார். வயது காரணமாகவோ இவ்வளவு நாள் பட்டணத்தில் வாழ்ந்த காரணத்தினாலோ சாமிநாத ஐயர் நாகபூஷணம் தெரிவித்த தகவலை தவறாக புரிந்து கொண்டு விட்டார். நாகபூஷணம் கூப்பிட்டு அனுப்பியதாக குருக்களத்துக்கு ஆள் வந்து சொன்னான். பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் ஆலமரத்தடியில் ஆட்கள் நாற்காலிகள் கொண்டு வந்து போட சித்தப்பாவும் நாகபூஷணமும் வந்து உட்கார்ந்தார்கள். நீ என்ன ரொம்ப பெரியவனாயிட்டுதான் நினைப்போ என்று பையனை மிரட்டினார் சித்தப்பா. சிவசிவா, பெரியவா என்ன மன்னிக்கணும், அம்மா சொன்னா அதை அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் என்று வாய் மீது கைப்பொத்தி சொன்னான் பையன். அம்மா சொன்னா ஆட்டுக்குட்டி சொன்னா, நோக்கு வயசால உடம்ப வளைச்சு வேலை செய்ய சோம்பலா, நான் தான் பார்த்துட்டு இருக்கேனே நீ அர்ச்சனை பண்ற லட்சணத்தை என்று அவர் எப்போதும் போல் அவனை கண்டித்தார். நாகபூஷணம் அந்த சமயத்தில் சிரித்தது அனாவசியம். சித்தப்பா, நீங்க ரொம்ப பெரியவா, அதுக்காக நான் ஆண்டவனுக்கு செய்யறத குறைச்சு சொல்றது உங்களுக்கு நன்னா இல்ல. நான் எப்படி அர்ச்சனை பண்றேன்னு அந்த விக்னேஸ்வரருக்கு தெரியும். நீங்க என்னை இவ்வளவு அவமதிப்பா பேசுறதுனால உங்களுக்கு ஒன்று சொல்றேன். 60 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த பிள்ளையார் மகிமை தெரிஞ்சிருக்கு. நேக்கு 20 வயசுக்குள்ளேயே தெரிஞ்சிடுத்து. அதனால்தான் அவர்கிட்ட நான் அப்படி சொன்னேன். வேண்டான்னா போயிடுறேன். மேல் துண்டையும் பூணுலையும் சேர்த்து அவன் மார்போடு கைகளை இறுக கட்டியிருந்தான். சாமிநாத ஐயர் சம்பந்தம் இல்லாமல் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தார். இவனுக்கோ இவன் அப்பனுக்கோ கூட இதுல ஒன்னும் பாத்தியதை இல்லையாம். இவன் சோம்பேறியான், துப்பு கட்டவனாம். இந்த வேலையை கூட இவன் சரியா செய்யறது இல்லையா. இவர் எவ்வளவோ தலப்பாட அழிச்சுன்னும் இவன் அர்ச்சனை மந்திரம் கூட சரியா சொல்றது இல்லையா. இவர் ஏன் நாகபூஷணத்தையும் வச்சுண்டு இப்படியெல்லாம் பேசுறா என்று குழம்பினான் விஸ்வநாதன். நாகபூஷணம் மிகவும் இடக்காரத்துடன் இவனுக்கு ஆறுதல் சொன்னான். உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்து வைக்கலாம். எதுக்கு அரையும் குறையுமா இந்த வேலையை விட்டு கட்டிட்டு அழறீங்க? விடுங்க என்று சொல்லி சிரித்து மறுபடி சிரித்தான். நீங்க எப்பவாவது வந்து சூரத்தேங்காய் உடைங்க. இத்தனை காலமா மந்திரம் தெரியாமலே அர்ச்சனை பண்ற, மந்திரம் தெரியாம பூசை பண்றதை விட என்று அவன் சொல்ல வந்ததை முடிக்கும் முன் ஒரு நம்பிக்கையின் ஆவேசமாய் சீறினான் குருக்கள் பையன். நாகபூஷணம் பிள்ளை, நாக்க அடக்கி பேசுங்க. அதை சொன்ன பிறகு மேலே வார்த்தைகள் வராமல் அவன் உதடுகள் துடித்தன. உடனே தனது கோபத்துக்காக வருந்துகிறவன் மாதிரி குரல் இறங்கி பேசினான். அவரு என்னை கண்டிக்கலாம், நீங்க அப்படிலாம் பேசப்படாது பிள்ளை. உங்க அப்பா ரொம்ப பெரிய மனுஷர். அவர் தான் எனக்கு இந்த பிள்ளையார்ட்ட கை காட்டி விட்டார். உங்களையும் தான் படிக்க வச்சார். உங்களுக்கு படிப்பே ஏறல. அதுக்காக உங்களை என்ன வேணும்னாலும் செய்ய சொல்லலாமோ? நமக்கு அது மட்டும் சுத்தமா செய்ய தெரியுமாக்கும். அப்படியெல்லாம் எந்த தொழிலையும் கேவலமா பேசப்படாது பிள்ளை என்றெல்லாம் தனது கோபத்தினால் தானே பயந்து நாகபூஷணத்திற்கு புத்திமதியும் சமாதானமும் கூறினான். நான் தெரியாதனமா ஏதாவது செஞ்சிருந்தா பெரியவா மன்னிச்சுக்கணும். இதோ இப்ப எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒப்புச்சுடுறேன் என்று சித்தப்பாவிடம் உத்தரவு வாங்கி கொண்டு வீட்டுக்கு போய் வெண்கலப்பானையையும் கோயில் சாவியையும் கொண்டு வந்தான். வீட்டிற்கு போன போது என்னடா குழந்தை சொன்னா என்று அம்மா விசாரித்ததை அவன் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. சாவியை சித்தப்பாவின் கையிலும் பானையை அவர் அருகிலும் வைத்துவிட்டு அவரை அவன் நமஸ்காரம் செய்து கொண்ட போதுதான் இந்த அன்னவயல்ல இனி ஒரு நாள் இருக்கப்படாது என்று மனதுள் முனகியவாறு எழுந்தான். அம்மா இன்று கொஞ்சம் அதிகமாகவே புலம்பினாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு இத்தனை நாள் தூங்குவது மாறி இன்றைக்கு அவனால் தூங்க முடியவில்லை. தூங்கினால் ஒரு நாள் ஆகிவிடுமே, அவளிடம் சொல்லாமல் போய்விடுதான் உசிதம் என்று முடிவுடன் சுமை தாங்கியிலிருந்து இறங்கி வீட்டிற்கு திரும்பினான். ஆத்துல அரிசி இருக்கு, அம்மாவுக்கு மட்டும்தானே, ஒரு மாசத்துக்கு தாராளமா வரும். பக்கத்துல உதவிக்க அவளை மாதிரியே மனுஷா இருக்கா. பட்டணத்துக்கெல்லாம் ரொம்ப தூரம் போகாம மாயவரம் சீயாழின்னு எங்கேயாவது போய் ஏதாவது என்று அவன் எண்ணம் தேய்ந்த போது, ஏதாவது என்ன, ஒரு காஃபி கிளப்ல போய் மாவாட்டி பிழைக்கிறது என்று தெம்புடன் நினைத்து கொண்டான். வீட்டிற்கு வந்து தூங்கிக் கொண்டிருந்த அம்மாவின் பாதங்களை தொடாமல் நமஸ்காரம் செய்து கொண்ட போது, எங்க இருந்தாலும் ஆதிசங்கரன் மாதிரி வந்துட மாட்டேனா என்று சற்று முன் அவளிடம் வேடிக்கையாக சொன்னதை மனப்பூர்வமாக சொல்லிக் கொண்டான்.
சாமிநாத ஐயர் பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் முடித்து வெண்கலப்பானை மீது ஈரத்துணி போட்டு எடுத்துக்கொண்டு வருகையில் அக்ரஹாரத்து கிழவி ஒருத்தி சொன்னாள், இந்த குருகுலாத்து பையன் எங்கேயோ போயிட்டான் போல இருக்கு, அவன் அம்மா அழறா, பாவமா இருக்கு. சாமிநாத ஐயருக்கு மனம் சங்கடப்பட்டது. நேற்று அவன் சொன்ன வார்த்தைகள், உங்களுக்கு 60 வயசுல தெரிகிற மகிமை எனக்கு 20 வயசுல என்று சொன்னானே, அந்த வார்த்தைகள் அவருக்கு நன்றாக தைத்திருந்தது. அதற்கும் மேலே அந்த நாகபூஷண பயல் கொஞ்சம் மரியாதை தவறி பேசிய போது அவனை நம்மாத்து பையன் சரியாக சரியாக கொடுத்து அடக்கினானே என்று ஒரு பாராட்டுணர்வும் இருந்தது. விஸ்வநாதன் வீட்டு வாசற்படியில் வந்து நின்று உள்ளே தலை நீட்டி மன்னி மன்னி என்று அழைத்தார். படுத்து கிடந்த அம்மா முக்காட்டை இழுத்து விட்டு கொண்டு ஆரது என்று எழுந்தாள். நான் தான் என்று சொல்லிக்கொண்டு அந்த திண்ணையில் உட்கார்ந்தார் ஐயர். இந்த குழந்தை எங்க போய் நிற்கும், அவனுக்கு லோகமே தெரியாதே என்று புலம்பிக் கொண்டே எழுந்து வந்தாள் அம்மா. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் அவனை அப்படித்தான் நினைச்சேன், ஆனா அவன் மகா சமத்து, அவன் குழந்தையா இருக்கிறது ஒன்னும் குத்தம் இல்ல, வாக்கும் மனசும் சுத்தமா இருக்கே போறாதா, நீங்க வேணும்னா பாருங்கோ, அவன் சௌக்கியமா சீக்கிரமா வருவான். சித்தமென்ன அவனை நினைச்சுட்டே நான் பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணேன், எப்படி அவனை நினைக்காம இருக்க முடியும்? 10 வயசுல இருந்து தான் பிஞ்சு விரலால அவரை தொட்டு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்திருக்கானே, அது மாதிரி என்னென்னவோ செஞ்சுட்டு கடைசி காலத்துல என் பாவத்தை பிள்ளையார் தலையில கழுவ வந்திருக்கிற என் கையால பண்ற அபிஷேகம் விநாயகருக்கு ஊக்குமா, அந்த கையாகுமா என் கையே என்று அவனை புகழ்ந்து பேசிக்கொண்டே பேச்சுவாக்கில், இந்தாங்க மன்னி பிரசாதத்தை உள்ள எடுத்து வைங்கோ என்று மறக்காமல் சொன்னார் சாமிநாத ஐயர்.